வணக்கம் மக்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ராமானுஜர் மணிமண்டபம், அதாவது ராமானுஜர் கோயில். அதில் சுற்றிலுமே ஒரு 7 பெருமாள் கோயில் இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த சுற்றுலாத்தலம் நம்ம சேலத்திலேயே இருக்குது. நம்ம புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் போகலாம், பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் போகலாம். சேலம் புதிய பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எங்கேனாலும் போகலாம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போனாலும் சரி, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போனாலும் சரி, ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. அதாவது புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகும்போது சீலநாயக்கன்பட்டி பைபாஸு, சீலநாயக்கன்பட்டி பைபாஸிலிருந்து ஒரு 2 கிலோமீட்ரு எருமாபாளையம் ஊராட்சியில் தான் அந்த கோயில் இருக்குதுங்க.
ஆத்தூர் செல்லும் வழியில் இந்த கோயில் இருக்குதுங்க.
மெயின் ரோட்லேருந்து ரைட்டு கட் பண்ணோம்னாக்கா இந்த கோயிலுக்கு ஒரே ரோடு நீட்டாக கோயில் எல்லையிலே போய் முடியுதுங்க சொல்லி போர்டெலாம் வச்சுருக்கிறாங்க.
வழி நெடுகவே ராமானுஜர் மணிமண்டபத்துக்கு செல்லும் வழின்னு
நிறைய இடங்கள்ல வச்சுருக்கு, நானும் காட்டிருக்கிறேன். செல்லும் வழி எங்கும் மரங்களும் செடி கொடிகளும் பச்சை பசேல்னு காட்சியளிக்குது. எங்கு பார்த்தாலும் மலைகளாகவே காட்சி அளிக்குதுங்க. சுற்றிலும் குளிர் காற்று வீசுது, சிலு சிலுன்னு இருக்குது. ஒரு ஒரு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே செல்லக்கூடிய அளவில் இந்த கோயில் கட்டிருக்கிறாங்க.
பாருங்க.
ஒரு ஏரி காட்டுறேன். இந்த ஏரிக்கு பின்னால் மழை காலங்களில் அருவி போல் நிறைய அருவி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் போன சமயத்தில் வறண்டு போயிருந்தது. பாருங்கள், ராமானுஜர் மணிமண்டபத்தோட கோபுரம் தெரியுது மலைகளுக்கு பின்னால். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. இந்த மணிமண்டபம் இந்த கோயிலுக்கு உள்ளூர் மக்கள், வெளியூர் மக்கள், வெளிமாநில மக்கள் என நிறைய பேர் வராங்க. பார்த்தீங்களா தெரியும் அந்த கோயிலுக்கு எவ்வளோ பேர் வராங்கன்னு. சுற்றிலும் 7 பெருமாள் கோயில் இருக்குது. குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு பூங்கா இருக்குது. அதே போல் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வசதிகள் செய்கிறதுக்கு கடைகளும் இருக்குது. பிறந்த நாள், திருமண நாள், முக்கிய நாட்களில் பணம் கட்டிட்டால் நம்ம பேரில் பூஜை பண்ணி அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் கூட இருக்குது. செப்பல் வைக்கிறதுக்கு இடம், அதாவது இளைப்பாறுவதற்கு இடம், பூங்கா எல்லாமே இந்த இடத்துல நிறையா இருக்குதுங்க. குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு எங்கேயோ ஒரு டூர் போகணுன்னாக்கா இந்த இடத்துக்கு வந்தாக்கா மன நிறைவோட ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு சிறப்பு அம்சங்களோட இந்த கோயில் இருக்குது. பாருங்கள், ஆட்டோக்களும் கார்களும் நிறைய வந்து இந்த கோயில் நிறைய தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க சாமியை. உங்களுக்கு ஏதாவது கோயிலுக்கு வழி தெரியலனாக்கா ராமானுஜர் கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் சேலத்தில் யார் கேட்டாலும் சொல்கிறாங்க இந்த கோயிலுக்கு வழியை. ஒரே ரூட்டு நேராக சீலநாயக்கன்பட்டி பைபாஸிலேருந்து வந்தாங்க ஆத்தூர் ரோடு, ஆத்தூர் ரோட்டிலேருந்து எருமாபாளையம் ஊராட்சி ஒரே ரோடு நேராக அந்த கோயில் எல்லையிலேயே முடியுது. பாருங்கள், சூப்பராக ஆர்ச்சி கட்டி நிறையா மக்கள்லாம் நிறைய வந்துட்டு போயிருக்கிறாங்க. கார்கள்லாம் பாருங்கள் நிறைய நிற்கிது. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னாக்கா 18 அடி உயரத்தில் ராமானுஜருக்கு சிலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. 18 அடி உயரம் பார்த்தா பிரமிப்பாக இருக்குதுங்க. அதாவது வட மாநிலங்களில் கூட இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சேலம் மாவட்டத்தில் சேலத்தோட மையப்பகுதியில் ராமானுஜருக்கு மணிமண்டபம் கட்டி பெருமாள் கோயில் கட்டி சிறப்பு செஞ்சுருக்கிறாங்க. இது மிக மிக பெருமை வாய்ந்தது நம்ம சேலத்துக்கு. இந்த மணிமண்டபத்துக்கு உள்ளே போகும்போது நல்லா உயரமான இடத்துல கட்டிருக்கிறாங்க. படி ஏறி தான் போகிற மாதிரி இருக்குது. படிக்கும் ரெண்டு பக்கத்துக்கு முன்னாலேயும் சிங்கத்தோட சிலைகள் சிற்பம் சூப்பராக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், சாப்பாடுக்கு கடை வச்சுருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது. தாங்க அந்த மணிமண்டபம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? பாருங்கள், எவ்வளோ படிகள் இருக்குது. ஒவ்வொரு படி ஏறி, அதாவது வெயில் காலங்களில் காலை சுடாமல் இருக்கிறதுக்கு மேட்டு போட்டிருக்கிறாங்க. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த சேலம் மாநகரத்தின் மையப்பகுதியில் இந்த ராமானுஜர் கோயில் இருக்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நீங்களும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க, இளைப்பாறிட்டு போங்க. நல்ல செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சரியான இடம். நான் அந்த கோயிலுக்கு வீடியோ எடுக்க போகும்போது ராமானுஜருக்கு அந்த சிலைக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது உற்சவர் சிலை ஒரு மாதிரி கீழே ராமானுஜரோட 18 அடி ஒரு சிலைக்கு கீழே சாமி சிலை வச்சுருந்து அதுக்கு வந்து அபிஷேகம், சிறப்பான அபிஷேகம் இருந்துச்சு. நிறைய பேர் உட்காந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானே சேலத்தில் தான் இருக்கிறேன். இவ்வளோ பெரிய கோயில் இருக்கிறது எனக்கே தெரியாமல் போச்சு. நானே அப்புறம் ஒருத்தர் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு கேட்டு தான் போனேன். போகும்போது நம்ம சேலத்தில் இவ்வளோ பெரிய இடம் இருக்குதா, இவ்வளோ பெரிய சிறப்பு அம்சங்கள் இருக்குதான்னு நானே பிரமிச்சு போயிட்டேன். அந்தளவுக்கு இருந்துச்சுங்க. பாருங்கள், அந்த கோயில் படி மேட்டு மேலே தான் ஏறி போயிட்டு இருக்கிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இயற்கை எழில் கொஞ்சம் மன நிறைவான ஒரு கோயில். ராமானுஜரை வட மாநிலங்கள் தாங்க கொண்டாடுவாங்க. நம்ம சேலத்தில் அதேமாதிரி நிறைய பொதுமக்கள்லாம் வந்து ராமானுஜரை வணங்கி பெருமாளை வணங்கிட்டு ஆசீர்வாதம் பெற்றுட்டு ரொம்ப சிறப்பாக சாமி கும்பிட்டு போகிறாங்க. மணிமண்ட நுழைவாயிலில் அரங்கநாதர் சுவாமி படுத்திருக்கிற மாதிரி சிற்பம் ரொம்ப சூப்பராக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இந்த மணிமண்டபத்தை சுற்றி வரலாம். நல்ல மிகப்பெரிய இடமா இருக்குது, நீட்டாக இருக்குது. திறமையான ஆட்களை வச்சு செஞ்சுருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மணிமண்டபத்தை சுற்றிலுமே பெருமாளுக்குன்னு தனித்தனி கோயில்கள் இருக்குது. வரதராஜ பெருமாள், மகாவிஷ்ணு. பாருங்க, ராமானுஜர் சிலையை 18 அடி உயர சிலையை காட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பிரமிப்பாக பிரமிக்க வைக்கக்கூடிய அளவில் இருக்குது பார்த்தீங்களா. நல்லா பாருங்கள், ராமானுஜர் சிலைக்கு வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா மக்கள் அமர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரமாக இருந்தே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். சிலை தத்ரூபமாக இருக்குதுங்க. இந்த கோயில் எப்படி இருக்குதுன்னா வடநாட்டில் கட்டுவாங்கள்ல அந்த டைப்பில் கட்டிருக்கிறாங்க. தூண்களும் முன்னால் நுழைவு வாயில்களும் எல்லாம் வடநாட்டு டைப்லேயே கட்டிருக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து இதை ரசித்து வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் அந்த கோயிலுக்கு போகும்போது நிறைய பேர் காரில் வந்து இறங்குனாங்க. நமக்கு தான் இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு, இவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த இடம் நம்ம சேலத்தில் இருக்குதே. ஆனால் வெளியூர்காரில் பார்த்தா நம்பர் பிளேட்டில் வெளி மாநிலத்தோட நம்பர் பிளேட்டில் இருந்துச்சுங்க. ஓ, வெளி மாநிலத்தில் தான் வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு. ஆட்டோ அதே மாதிரி சேலத்தில் பஸ்ஸில் வர்றவங்க நிறைய ஆட்டோக்கள் மூலமாக நிறையா வந்தாங்க. ஆட்டோ வழியில் பார்த்துருப்பீங்க, ஆட்டோ இருக்குது. ஆட்டோக்கள் மூலமாக நிறைய பேர் வராங்க. நீங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாராவது ஒரு நாள் இந்த மாதிரி ஜாலியாக டூர் போயிட்டு வரணும், சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கணும், டூரும் போயிட்டு வந்த மாதிரி இருக்கணும்னா இந்த இடத்த நீங்கள் பரிந்துரை செய்யலாம். அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் விளையாடுறதுக்கு தூரி, அப்புறம் விளையாடுறதுக்கு சர்க்கிளு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்னொன்று சிற்பங்கள் வெளியில் என்ன இருக்குதுனாக்கா, கிருஷ்ண பகவான் வந்து குழந்தையா இருக்கும்போது ஒரு மலையை ஒத்த விரலால் தூக்குவார் பார்த்தீங்களா? நீங்கள் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க படத்தில் கூட. அது சிற்பங்கள் சிலையை நிறையா செதுக்கி வச்சுருக்கிறாங்க.
அதே போல் அம்மன் சிலை இருக்குது. பாலாபிஷேகம், தயிர் அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகத்தை பார்த்தாலே நமக்கு பயன் தரும் அப்படிங்கிறாங்கல்ல. பாருங்கள், உங்களுக்கு அபிஷேகத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இதன் மூலமாகவும் பார்க்குற நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்கு நன்மை பயக்கட்டுன்னு கேட்டுக்கிறேன். இந்த கோயிலுக்கு வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஏரிகள் இருக்குது. அதில் பெருமாள் கோயிலுமே நிறைய கரட்டு மேலே நிறையா இருக்குதுங்க. தென்னந்தோப்புகளும் வாழை மரங்களும் நெற்பயிர்களும் நிறைய சூழ்ந்திருக்குது. ஒரு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் வரலாம். ரோடு ஒரே ரோடு தான், எங்கேயும் வளைய தேவையில்ல. நீட்டாக நம்ம யாரையும் கேட்கவே தேவையில்ல. எருமாபாளையம் வந்துட்டு ராமானுஜர் கோயிலுக்கு எங்கே போகணுன்னு கேட்டால் சொல்கிறாங்க. நான் பாட்டு நீட்டாக வந்துக்கிட்டே இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கே கோசாலை இருக்குதுங்க. நிறைய பசுமாடுகள் இருக்குது. நிறைய பேர் வந்து மக்கள் வந்து பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்து நேர்த்தி கடனை செலுத்திட்டு போகிறாங்க. நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க, நிறைவேறுதுன்னு சொன்னாங்க. அதாவது நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ரெண்டு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்த காதில் கேட்டேன். நான் வச்சேன், வேண்டுதல் வச்சேன், இது எனக்கு சிறப்பாக இருந்துச்சு, அதனால தான் மீண்டும் வந்திருக்கிறேன், எங்கள் சொந்தக்காரரை கூப்பிட்டு வந்திருக்கிறேன்னு கூட ரெண்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மணி மண்டபம் பார்த்திங்கன்னா ஒரு கோட்டை மாதிரி மதில் சுவர் கட்டிருக்கிறாங்க. பூரா பளிங்கு கற்களாக இருக்குது. மேலே இருந்து பார்த்தாக்கா கோயில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மற்ற 7 பெருமாள் கோயிலுமே தெரியுது. அதாவது குழந்தைகள் விளையாடுவதற்கு பூங்கா இருக்குது பார்த்தீங்களா? அது பாருங்கள் எப்படி ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு யானையோட, அதாவது மிகப்பெரிய யானை செஞ்சு அதோடைய பின்பக்கத்துலேருந்து படி வச்சுருக்கிறாங்க. ஏறி வந்தோம்னாக்கா அதோடைய துதிக்கையில் வந்து சர்க்கிள் விட்டு பிள்ளைங்க விளையாடுற அளவுக்கு இருக்கிறாங்க. ஒரு மிக பெருசாக செஞ்சுருக்கிறாங்க. அதையுமே காட்டிருக்கிறேன். அந்த உள்ளே பூந்து இந்த யானைக்குள்ளே வயிற்று பகுதியிலேருந்து நடந்து வந்து நம்ம துதிக்கை வழியாக இறங்குறதையும் நான் காட்டியிருக்கிறேன் நம்ம வீடியோவில். பராமரிப்பு சூப்பராக இருக்குது. இது மட்டும் இங்கே குப்பை கூட இல்லைங்க. சுத்தம், ரொம்ப சுத்தம் சுகாதாரமாக இருக்குது, நீட்டாக இருக்குதுங்க. இன்னும் சில கோயில்கள்லாம் கட்டுறதுக்கு பணிகள் நடைபெற்றுருக்குதுன்னு போர்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஆயத்தமாயிட்டு பணிகள் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு. சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உகந்த நாட்கள்லாம் சிறப்பு பூஜை நடக்க மாட்டிருக்குது. நிறைய பேர் வராங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அதாவது வந்தால் தான் சொன்னேனே, வந்தால் ஒரு நாள் நீட்டாக சாமி கும்பிட்டு குழந்தைகளோட விளையாடிட்டு ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது, தெய்வத்துக்கு சாமி கும்பிட்ட மாதிரி இருக்குது. அதாவது நீட்டாக பொழுது கழிச்சிட்டு போகிற அளவுக்கு இருக்குதுங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெருமாள் கோயில். சுற்றி வட்டாரத்துக்கு பெருமாள் கோயில் இருக்குது. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது தகவல் சொல்லணுன்னாக்கா கமெண்ட் மூலமாக வந்து தகவல் சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் என்னென்ன இருக்குது, முக்கியமான தகவல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்களா, கடைசி எண்டில் தான் தெரியும். இப்போ நீங்கள் பாதியிலே ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டு கட் பண்ணிட்டு போயிட்டீங்களாக்கா அதனுடைய சிறப்பு அம்சங்களும் உங்களுக்கு தெரியாது. நம்ம இந்த வீடியோ போடுறதுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அதாவது நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய அமைப்பை பற்றி தெரியும். பாருங்கள், கோசாலை காட்டிருக்கிறேன். நிறைய பசுமாடுகள் இருக்குது.
அப்பப்போ சுத்தம் பண்ணி சுகாதாரமாக வச்சுருக்கிறாங்க. எந்த விதமான சுகாதார சீர்கேடு இல்லாமல் நீட்டாக பளிங்கு கல்லில் நடந்து போயிட்டு பளபளன்னு வரலாம். பாருங்க, சங்கோட உருவம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அடுத்த பக்கம் வந்து சக்கரத்தோட உருவம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. 3 மிகப்பெரிய நிலைவாயில்களை கொண்டது தான் அந்த மணிமண்டபங்க. ரொம்ப மிக பெரிய மண்டபமாக இருக்குது மணிமண்டபம். மணிமண்டபமே ஒரு கோட்டை போல் காட்சி அளிக்குதுங்க. அதாவது இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தால் அதனுடைய அழகை ரசித்தா தான் தெரியுங்க. நம்ம சொன்னால் இதனுடைய அழகு தெரியாது, எதுவுமே உணர்ந்தால் தான் தெரியும். அதை வந்து பாருங்கள் ஒரு நாளைக்கு இந்த இடத்த நீங்கள் பார்த்து தெய்வ தரிசனம் பண்ணிவிட்டு சிறப்பாக சாமி கும்பிட்டு போகலாம். பாருங்கள், உள்ளே எவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்க பாருங்களேன். நம்ம சேலம் வந்துங்க மலைகளால் சூழப்பட்ட நகரம். அதனால் எங்கே பார்த்தாலும் ஏற்காடு மலை மாதிரி எங்கே பார்த்தாலுமே மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இந்த மலைகள் உருவானது தான் நம்ம சேலமே. எங்கே பார்த்தாலும் மலைகளும் குன்றுகளும் இயற்கை எழிலோடு காட்சியளிக்குது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்காமல், நம்ம டவுனுக்குள்ளேயே புகையோடு சுற்றிக்கிட்டு இருக்காமல், ஒரு நாளைக்கு இந்த மாதிரி இயற்கை ரசிக்கிறதுக்காக இயற்கை பக்கம் வாங்க. மக்கள் வந்து இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு உடல் நலம் பெறத்துக்கு இதெல்லாம் சௌகரியமாக இருக்குது. இந்த கோபுரத்தில் இருக்கிற சாமி பார்த்தீங்கன்னா சீதேவி பூதேவியுடன் பெருமாள் இருக்கிறார், அரங்கநாதர் இருக்கிறாங்க ஒரு கோபுரத்தில், ஒரு இதில் வரதராஜ பெருமாள் இருக்கிறாரு. இந்த மாதிரி பல அவதாரங்களை வந்து கோயில் 7 கோயிலாக கட்டி வச்சுருக்கிறாங்க.
இந்த இடத்துல இருக்கிற சாமி.
சாமியை பார்க்கும்போது திருப்பதி வெங்கடாஜலபதி நேரில் தரிசனம் பண்ண மாதிரியே இருக்குதுங்க. இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி சாமி இருக்கிறாரு. இந்த மண்டபத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வெளியில் ராமானுஜருக்கு சின்னதாக ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதையும் பாருங்கள், காட்டுறேன். இங்கேயுமே பிள்ளையார், வேண்டுதல் உண்டியல் இந்த மாதிரி நிறைய எல்லாம் இருக்குது. மக்கள் வந்து சாமி கும்பிட்டு பாருங்கள், ராமானுஜரோட சிலை இங்கேயும் இருக்குது. இது சின்ன சிலையாக இருக்குது. இதுக்கு அடுத்தது தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கிருஷ்ண பகவான் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது மலையை ஒத்த விரலால் தூக்குறாரு அப்படின்னு, அது இதுக்கு அடுத்தது தான் இருக்குது. அதையும் காட்டுறேன் பாருங்களேன். பாருங்கள், இந்த கிருஷ்ணருக்கு சிலைக்கு பக்கத்துலேயே குழந்தைகள் விளையாடுறதுக்கு பார்க்கு. இங்கே ராட்டினம், சர்க்கிளு, கொடத்தூரி இந்த மாதிரி நிறைய இருக்குது. பாருங்கள், ஒரு யானை சிலை கூட காட்டணும்னு சொன்னேன். இந்த யானை சிலை தெரியுது பாருங்கள். அந்த துதிக்கை பக்கம் சர்க்கிள் வர்ற மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதையுமே உங்கள்கிட்ட காட்டிருக்கிறேன்.
அது அப்படியே தானே பண்ணிட்டு இருக்க. எதுல?
நான் காட்டிகிட்டு இருக்கிறது யானையோட முன்பகுதி.
தம்பி
இது அப்படியே பின் வழியாக வந்து மேலே ஏறி வயிற்றுக்குள்ளே ரூமு மாதிரி கட்டிருக்கிறாங்க.
தம்பி அப்படியே மேலே ஏறி வாவ. உள்ள
உள்ளேருந்து வந்தோம்னாக்கா நேராக சர்க்கிள் அப்படியே பிள்ளைங்க ஜாலியாக விளையாடுறாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
இதுதான் யானையோட பின்பகுதி. உள்ளே வயிற்றுக்குள்ளே போகிற மாதிரி உள்ள படிக்கட்டு ரூம்பு மாதிரி இந்த படி ஏறி போய் உள்ளே போனோம்னா முன்பகுதி தலையவே காட்டியிருப்பேன் அந்த வீடியோவில். நீட்டாக பிள்ளைங்க ஜாலியாக விளையாடுறதுக்கு நான் யானைக்குள்ளே பூந்து சர்க்கிள் விட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விளையாடினாங்க பிள்ளைங்க. அந்தளவுக்கு நீட்டாக இருக்குதுங்க. ஃபேமிலியோடு வர்றவங்க எல்லாமே வீட்லேயே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்களாட்டிருக்குது. இங்கே பிள்ளைங்க வந்து பார்க்கில் விளையாடும் போது அவங்களுக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டு இவங்களும் அந்த பார்க்கில் உட்காந்து பாருங்கள், மரங்கள் எவ்வளோ இருக்குது. நல்லா இயற்கையான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல தாங்க ஆஞ்சநேயருக்குன்னு தனி சந்நிதி வச்சுருக்கிறாங்க. இது பக்த ஆஞ்சநேயர் திருமஞ்சன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்கிறாங்க. கோயிலோட கேட்டுலேயே சில போர்டு வச்சுருந்தாங்க. அதாவது லுங்கி கட்டிட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வரக்கூடாது, மனிதனை அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொள்ளக்கூடாது, பேசாமல் சாமி கும்பிட்டு போங்க, இந்த மாதிரி போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. வெளியில் விளையாட்டு சாமான் கடையும் இருந்துச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கரட்டு மேலே பெருமாள் கோயில் இருக்குதுன்னு. ஒரு ஏரி, ஏரிக்கு பக்கத்தில் ஒரு கரடு, கரட்டு மேலே ஒரு பெருமாள் கோயில். இந்த லெஃப்ட்டு பார்த்தா பெருமாள் பாருங்கள், நாமம் போட்ட இது தெரியுது, மேலே பெருமாள் கோயில் தெரியுது. இந்த கோயிலுக்கும் நிறையா போயிட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு ராமானுஜர் கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு சேலம் பக்கம் என்றைக்காவது வந்தீங்களாக்கா, அல்லது உள்ளூர்காரராக இருந்தாலும் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு பெருமாள் தரிசனமும் ராமானுஜர் தரிசனமும் செஞ்சுட்டு போங்க.